எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தை திருநாளை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னென்னா, சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசி பன்னெண்டு ராசியில் இருந்து வருவார். இப்போ இந்த மார்கழியில் தனுசு ராசியிலிருந்து தை மாதம் முதல் நாள் மகர ராசிக்கு வர்றாரு. அது என்ன மகர சங்கராந்தி? மகரம்னா மகர ராசி, சங்கராந்தின்னா நகர்தல், டிரான்ஸ்ஃபர் ஆகிறது. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழ் மாதங்கள்லையும் முப்பது முப்பது நாள் இருந்துட்டு வர்றாரு. ஆனால் இதுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, அந்த தை திருநாளை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, பெரியவங்க நம்மளோட அந்த பன்னெண்டு தமிழ் மாதங்களை ஆறு ஆறு மாதமாக ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. அதுக்கு உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்கிறாங்க. ஆடி மாதம் முதல் நாள்லேருந்து மார்கழி மாதம் கடைசி நாள் வரையிலும் தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ என்னென்னா, சூரியனை பேஸ் பண்ணி தான் இந்த ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. அப்போ சூரியன் வந்து தன்னுடைய தேரை தெற்கு நோக்கி நகர்த்துற காலம் இந்த ஆடியிலேருந்து மார்கழி வரையிலும். அப்போ இந்த தட்சிணாயன காலத்தோட கடைசி நாள் தான் அந்த மார்கழியோட கடைசி நாள். அப்போ அந்த தட்சிணாயன காலத்தினுடைய கடைசி நாளில் நாம் அந்த நாளை, அந்த போகி பண்டிகைன்னு சொல்கிறோமே, அந்த நாளை நாம் எப்படி நகர்த்தணும் அப்படின்னா, நம்மளோட எண்ணங்களை, கெட்ட எண்ணங்கள், கெட்ட குப்பைகளை வெளியே தள்ளிடணும். ஏன்னா அது வந்து ஒரு ஆத்தாமையாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், ஆசையாக இருக்கலாம், பேராசையாக இருக்கலாம். அப்படி வந்து ஒரு ஒரு முரண்பாடான எண்ணங்களை நாம் விலக்கி வைக்கிறது, அது வந்து நம்மளோட மனதிலிருந்து. அதுபோல் நாம் வாழக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய வேண்டாத விஷயங்களை வெளியே தள்ளுறது, ரெண்டையும் விளக்குறது, மனதிலிருந்தும் விளக்குறது, நாம் ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய அக்ரிணை பொருட்களையும் தேவையில்லாத விளக்கும் போது என்னென்னா மனம் தூய்மை அடையுது. வீட்டில் இருந்து விளக்கி வைக்கும்போது காற்றோட்டம் உள்ளே நல்லா வருது. வீட்டுக்குள்ளே வேண்டாத குப்பைகளை எடுத்துட்டு காற்றோட்டம் உள்ளே வந்தாவே ஐஸ்வர்யம் வரும். ஐஸ்வர்யத்துக்காக நம்ம தனியாக கூட எதுவும் பண்ண தேவையில்லை. அந்த தட்சிணாயன காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த தை ஒன்றாம் நாள் தான் உத்தராயண காலம். தேவர்களுக்கு வந்து பகல் பொழுது, அந்த தட்சிணாயன காலம் தேவர்களுக்கு இரவு பொழுது. தை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆணி வரையிலும் உத்தராயண புண்ணிய காலம்னு பார்த்தோம். இப்போ வந்து சூரியன் வந்து வடக்கு நோக்கி தன்னோட தேரை நகர்த்தக்கூடிய மாதமும், அதாவது டேர்ன் பண்ணக்கூடிய இந்த மாதமும் இந்த தை மாதம்.
அந்த உத்தராயண காலத்தில் அவர் ஆறு மாதம் இருப்பார், ஆனி மாதம் வரையிலும். திருப்பி ஆடி டு மார்கழி தட்சிணாயனம். இன்னொரு சிறப்பு என்னென்னா, இப்போ நீங்கள் உங்களோட முன்னோர்களுக்கு மாதம் மாதமும் அமாவாசை விரதம் இருப்பீங்க. அதே போல் அந்த இறந்தவர்களோட திதியை பார்த்து நாம் ஒரு ஐயரை கூப்பிட்டு வந்து நாம் அவங்களுக்கான திதியும் அதுக்கு நம்ம கொடுப்போம், தவசம் கொடுப்போம். அதுபோல் நிறைய பேர் கொடுக்க முடியாதவங்க, இயலாதவங்க, இல்லை அதுக்கான காலம் உகந்து வராதவங்கெல்லாம் இந்த தை ஒன்றாம் நாள் நீங்கள் அவங்க மூத்தவங்களை நினச்சி அவங்களுக்கான படையல் போட்டு உங்களோட வீட்டிலையே, அது உங்களோட பாரம்பரிய வழக்கத்தில் எது எதெல்லாம் நீங்கள் வச்சு படைப்பீங்களோ அவங்களுக்கு ஒரு வேஷ்டி சேலை இறந்தவங்களுக்கு வச்சு அதை படைச்சு அந்த வீட்டில் இருக்கிற நபர்களே அதை கட்டிக்கிறது. அதுபோல் செய்து வரும் பொழுதும் இந்த சூரிய பகவான் உங்கள் உங்களோட குடும்ப பித்திருக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் நீங்கள் செய்த அத்தனை விஷயமும் புண்ணியமாக கொண்டு போய் சேர்ப்பார் சூரியன். அவ்வளவு ஒரு சிறப்பு இந்த தை மாதத்துக்கு இருக்குது. பித்திருக்களை வழிபடக்கூடிய ஒரு அருமையான நாள். சூரியனை வந்து நாம் மற்ற தெய்வங்களை இது பண்ணுற மாதிரி ஒரு கண்கண்ட தெய்வமான அந்த சூரிய பகவானை, அதாவது சிவனுடைய அம்சம் அது சூரியனுக்கு அந்த அதி தேவதை சிவபெருமான். அப்போ அதை வந்து நாம் அந்த சூரிய வெளிச்சம் இல்லைன்னா உலகமே இருண்ட உலகம்தான். அப்படி நீங்கள் இயற்கையாக கூட பார்க்கும் பொழுதும் அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த அந்த சூரியனை தினமும் ஒரு மனிதன் காலையில் வழிபட்டுட்டு காலை உணவை எடுத்துக்கும் பொழுது அளப்பரிய ஆன்மாவுக்கு சக்தி கிடைக்கும். அது எந்த அளவுக்கு கிடைக்கும்? நீங்கள் இப்போ இந்த ஜென்மாவில் வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாலுமே இது வந்து உங்களோட கணக்கில் டெபாட்ஸ் டெபாசிட் பண்ணப்படும். அப்போ அடுத்தடுத்த ஜென்மாவில் உங்களுக்கு அந்த ஆன்மாவுக்கு பலத்த சூரியன், நீங்கள் எந்த அளவுக்கு வழிபட்டீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட கணக்குலேருந்து உங்களுக்கு சக்தியாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் அப்படியே தான் இருக்க போகிறது இல்லையா? நம்மளை போல் லீவு நாள்னால் ஒரு மாதிரி நம்ம தூங்குறது எந்திரிக்கிறது அப்படி கிடையாதே. அவர் எப்பயும் அந்த மணி அந்த செகண்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அவர் காலையில் உதிக்கிறதும் மாலையில் மறையிறதும் அது எந்தெந்த நாளும் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அதனால் உங்கள் கணக்கில் அந்த டெபாசிட் பண்ணப்படும். அதனால் இதுவரையிலும் சூரிய வழிபாடு செய்யாதவங்க கண்டிப்பாக காலையில் வழிபடுறதை வந்து அர்க்கன் அப்படிங்கிறது. அர்க்கன் அப்படின்னா வழிபடுறதுன்னு பேர். சூரியனை நம்மளால் சுத்த முடியாது இல்லையா? ஒரு பஞ்ச பாத்திரத்தில் ஒரு இல்லை ஏதோ ஒரு டம்ளரில் தண்ணியை வச்சு ஒரு ஒரு ஸ்பூனை போட்டு அந்த சூரிய பகவானுக்கு முன்னாடி அப்படியே ட்ராப் ட்ராப்பாக விட்டு அந்த டிராப், அந்த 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 நீர் திவலைகள் வழியாக சூரியனை பார்க்கும் பொழுது அதை ப அதை மூன்று முறை அப்படி பண்ணிட்டு வலது பக்கமாக மூன்று முறை, ஒரே முறை மட்டும் வலது பக்கமாக நீங்கள் உங்களை நீங்களே அப்படி சுற்றி வரும் பொழுது அது சூரிய பகவானை சுற்றினதாக அர்த்தம். அப்போ உங்களுக்குள்ள அந்த ஒரு ஆன்ம பலம் சேகரிக்கப்படும். இதை நீங்கள் முடிஞ்சவங்க முடிஞ்ச நாட்களில் தவற விடாதீங்க. காலையில் கிழக்கு பக்கம் இதை நீங்கள் செய்யுங்க. ஆதித்ய ஹிருதயம் இந்த பொங்கல் நல் நல்ல நாளில் ஆதித்ய ஹிருதயம் படிங்க. அது படிக்கிறதால என்னென்ன நன்மை வருது? எல்லா நன்மையும் வரும். உங்கள் உங்களோட வயதுக்கு தகுந்த மாதிரி. படிப்பில் உங்களுக்கு சிறு த தடங்கள் இருக்கா? நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு நிம்மதி இல்லையா? இல்லை த தம்பதிகளுக்குள்ள பிரச்சனையா? இல்லை பெரியவங்களாக இருந்தால் உங்களுக்கு நோய் தொல்லையா? என்ன மாதிரியான மன உளைச்சலா? அந்த ஆன்மாவுக்கு உங்களோட அந்த பிறப்புக்கு ஜென்மாவுக்கு அவ்வளவு ஒரு சக்தியை இந்த சூரிய பகவான் தருவார். ஆதித்ய ஹிருதயம் நான் கீழே கமெண்ட்டில் நான் அதை பின் பண்ணி விடுறேன், படித்து பாருங்கள். இல்லை கேசட்டாக கூட போட்டு கேட்கலாம். சூரியன் அப்படிங்கும்போது அது இயற்கை வழிபாடு அப்படின்னு வந்துடுது. நமக்கு அன்றாடம் நாம் சாப்பிடக்கூடிய அந்த உணவு, அந்த ஒரு சிறு நெல்மணி விவசாயிகளால் நம்மளுக்கு வர்றது, அவங்களோட வேர்வை துளியால் நமக்கு வந்த அந்த நம்மளோட அந்த உடல் வாழ்கிறதுக்கான அந்த விஷயத்தை தந்த அந்த இயற்கையோடு இணைந்த அந்த விவசாயிகளுக்கும் நாம் மனதுள்ள நன்றி சொல்லி ஒவ்வொரு பருக்கையும் நாம் இன்றைக்கி சாப்பிட்ணும். போல் அவங்க வந்து விவசாயிகள் தான் இந்த மாதிரி தை மாதம் அந்த முதல் நாள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச அவங்களால முடிஞ்சதை கொண்டு வந்து அவங்க விற்பாங்க. அங்கெல்லாம் வந்து அவங்கக்கிட்டலாம் நீங்கள் ரொம்ப பார்கன் பண்ணாமல் அதை அதை வந்து விவசாயிகளை ஒரு கடவுளாக நினச்சி, அவங்கள வந்து சொற்பமாக அற்பமாக நினச்சிட வேண்டாம். அவங்கள ஒரு கடவுளாக நினச்சி நீங்கள் அதெல்லாம் வந்து ஒரு டிமாண்ட் பண்ணாமல் அவங்கக்கிட்ட வாங்கி நம்ம இந்த தை திருநாளை அருமையாக கொண்டாடுவோம். மனதுள்ளையும் ஆரோக்கியத்தை சூரியனால் பெறுவோம். உடலாலையும் நோயின்றி அனைவரும் வாழ்வோம் நலமுடன்.